ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த நாள் என்னைக்கு வருது அப்படின்றதையும், இந்த நல்ல நாளில் நம்ம என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, வைகுண்ட ஏகாதசி ஏன் இவ்வளவு சிறப்பாக கொண்டாடப்படுது, முதல்ல எப்படி விரதத்தை ஆரம்பிக்கணும். அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு நாளில் விரதத்தை நம்ம சரியான முறையில் கடைப்பிடிச்சோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் ரொம்ப அமைதியாக கரை கரைந்து போகும், கடந்தும் போகும். இந்த நாள் தான் வைகுண்ட ஏகாதசி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த நாள் என்னைக்கு வருது அப்படின்றதையும், இந்த நல்ல நாளில் நம்ம என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, இந்த விரதத்தை எப்படி எளிமையாக கடைபிடிக்கலாம் அப்படின்ற பல தகவல்களையும் இந்த வீடியோவில் வழங்க உங்களுக்காக இந்த Vedas view channel காத்துட்ருக்கு. தொடர்ந்து வீடியோவை பாருங்க. நீங்கள் கேட்ட எல்லா தகவல்களும் இந்த வீடியோவில். வைகுண்ட ஏகாதசி ஏன் இவ்வளவு சிறப்பாக கொண்டாடப்படுது? மாதந்தோறும் ஏகாதசி திதி வருது, இரண்டு முறை வருது. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு கண்ணபிரான் சொன்ன மாதிரி இந்த மார்கழி மாதத்தில் ஏகாதசி அப்படின்றது பெருமாளுக்கு மிகவும் உகந்த நாள். கண்ணனே இந்த மார்கழி மாதமாக இருக்கிறதுனால இந்த நல்ல நாளில் வைகுந்தத்தினுடைய கதவுகள் எல்லாம் திறக்கப்படுது. இந்த அந்த நாளில் நாம் உபவாசம் இருந்து விரத முறைகளை கடைபிடித்து இறை சிந்தனையோடவே நாம் இருக்கும் பொழுது நமக்கும் அந்த சொர்க்க வாசல் அப்படின்றது திறக்கப்படும். அதனால தான் இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. இப்போ முதல்ல ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம பல்லுல தண்ணி கூட படாமல் அந்த விரதம் இருப்பாங்க. அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள்லாம் இருக்காங்க பாருங்க, ரொம்ப புத்திசாலி. இப்போ படிச்சுட்டு வைத்தியர்கள் பலரும் சொல்லக்கூடிய தகவலை அவங்க முன்னாடியே அனுபவபூர்வமாக நமக்கு வந்து சொல்லி வச்சுட்டாங்க. எடுத்த உடனே ஆழம் தெரியாமல் தண்ணியில் காலை விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம்ல. அதே மாதிரி நம்ம தினமும் நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிட்றோம், இல்லை அரை வயிறாக சாப்பிட்றோம். இந்த மாதிரி நம்ம உணவு முறைகள் எல்லாமே மாறுபட்டு இருக்கும். திடீர்னு ஒரு நாள் ஒன்றுமே சாப்பிடலை அப்படின்னா நம்ம உடம்பு வந்து என்ன பாடுபடும். நம்ம மூணு வேளையும் மூணு வேளைக்கு நாலு வேளையாக தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தாலே ஏன் போடவே இல்லை அப்படின்னு நம்ம வயிறு நம்ம பார்க்கும். அப்போது அதுக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே நம்ம உடலுக்கு உபாதையை உண்டு பண்ணும். அதனால தான் முன்னோர்கள் ஆழ்ந்த அறிவை கொண்டு சிந்திச்சு இப்படி இந்த ஏகாதசி அன்னைக்கு நம்ம கடுமையா விரதம் இருக்கணும்னா அதுக்கு முன்னாலே நம்முடைய உடலை வந்து தயார்படுத்த சொல்றாங்க. அதாவது தசமி திதி. அப்போ இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் அப்படின்றது மூன்று நாள் தொடர்ந்து கடைபிடிக்கப்படுது. எப்படி முன்னாலேயே நம்ம தயார்படுத்துறது அப்படின்னா, இந்த தசமியில ஒரு வேளை மட்டும் நம்ம உணவு எடுத்துக்கிட்டு மதியத்துக்கு மேல பழங்கள் இல்லை பச்சை காய்கறிகளோ இல்லை பாலோ இந்த மாதிரி எடுத்துட்டு முதல்ல நம்ம உடலை தயார்படுத்தணும். அதுக்குரிய நாள் தான் தசமி. அடுத்ததா ஏகாதசி. இந்த நாள்ல அதிகாலையில எழுந்து நீராடிட்டு, அதாவது குளிச்சுட்டு இறை நாமத்தை ஜபிச்சுக்கிட்டே அந்த நாள் முழுக்க உணவு அருந்தாம நிறைய பேர் ரொம்ப கடுமையான விரதத்தை கூட மேற்கொள்வாங்க. தண்ணி கூட குடிக்காம ட்ரை ஃபாஸ்டிங் இருப்பாங்க. இப்படி இருக்கும் பொழுது சில பேருடைய உடலுக்கு அது ஏற்றுக்கும், சில பேருடைய உடலுக்கு கண்டிப்பாக ஏற்றுக்காது. ஏன்னா தண்ணி கூட குடிக்காம இருக்கணும் அப்படின்னா சில பேருக்கு டீஹைட்ரேஷன் கூட ஆக வாய்ப்பு இருக்குது. அது அதனால் அந்த உபாதைகள்லாம் நம்ம தாங்க முடியாது. அப்படின்றதுனால என்னென்னா பால் சாப்பிட்றதோ இல்லை த நீர் அருந்திக்கிறதோ பழங்கள் சாப்பிட்றதோ அந்த மாதிரியும் உடல் ஏற்றுக்கொள்ள முடியாதவங்க அதை பின்பற்றிக்கலாம். முடியுன்றவங்க ட்ரை ஃபாஸ்டிங் இருக்கலாம், தண்ணி கூட குடிக்காம. இப்படி இருந்துட்டு அடுத்த நாள் துவாதசியில காலையில எழுந்து நீராடி இறைவனுக்கு பூஜைகள் செய்து அவரை வழிபடணும். இப்படி வழிபடும் பொழுது நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம உணவு இல்லாமல் இருந்தோம் இல்லையா, இங்கேயும் நம்மளோட முன்னோர்களோட அறிவை நம்ம வியக்கணும். என்னன்னா இப்படி காஞ்சி போயிருக்கும் வயிறு எல்லாமே. அப்போ அந்த வயிறுக்கு முதல்ல மெல்லிய ஊட்டச்சத்துக்களை எல்லாம் நம்ம கொடுக்கணும். அதுக்கு தான் இந்த அகத்திக்கீரை, நெல்லிக்காய், புண்ணை ஆற்றக்கூடிய தன்மை கொண்ட சுண்டக்காய், இந்த மூணுத்தையும் உணவுல வந்து துவாதசி அன்னைக்கு காலையில சா சாப்பிட சொல்லுவாங்க. இப்படி நம்முடைய முன்னோர்களுடைய அறிவு அப்படின்றது ரொம்ப வியக்கத்தக்கது. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலுமே பார்த்துக்கோங்க, எல்லாமே அவங்க சொல்லியிருக்காங்கன்னா அதுல ஆழ்ந்த காரணங்கள் அப்படின்றது இருக்கு. சரி, என்ன சாப்பிடணும்னா நான் முன்னாடியே இப்போ சொன்ன மாதிரி கண்டிப்பா அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டக்காய் இந்த மூணு காயும் உணவுல சேர்த்துக்கணும். என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்னா சாதம், உப்பு போட்ட இந்த உணவு வகைகள் இதெல்லாம் எதுவுமே சேர்த்துக்க மாட்டாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, வைகுண்ட ஏகாதசியில என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன தர்மம் செஞ்சால் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு ரெண்டு வீடியோ பதிவை வந்து கொடுத்துருக்கேன். நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் தரேன். அந்த வீடியோ பார்த்துட்டு ஒருத்தர் கேட்டிருந்தாரு, எந்த நாளில் வைகுண்ட ஏகாதசி வருது அப்படின்ற தகவலை. அவருக்காக, நம்முடைய சப்ஸ்கிரைபருக்காக இன்னைக்கு அந்த தகவல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏகாதசி, வைகுந்த ஏகாதசி அப்படின்றது ரெண்டு முறை வந்திருக்கு. ஏன்னா போன வருடம் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த டிசம்பர்ல மார்கழி இருந்தது இல்லையா? அந்த மார்கழியோட தொடர்ச்சி ஜனவரியிலும் பாதி நாள் வரும். அப்போ அந்த ஏகாதசி வந்து இந்த ஜனவரியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வைகுந்த ஏகாதசி வந்தது. அது போன வருஷ விரத முறையோட அது கனெக்ட் ஆயிடும். இந்த வருஷம் இன்னொரு ஏகாதசி இந்த வருஷத்துக்குரியது டிசம்பர்லயே வந்துருது. டிசம்பர் முப்பதாம் தேதி இந்த வைகுந்த ஏகாதசி விரதம். ஆக இந்த மூன்று நாட்களும் தொடர்ந்து இந்த விரதத்தை நாம கடைபிடிக்கலாம். முதல்ல நம்ம உடலை தயார் பண்ணிக்கணும், அடுத்த நாள் விரதம் இருக்கணும், அடுத்த நாள் விரதம் முடிக்கணும். தசமி, ஏகாதசி, துவாதசி இந்த மூன்று நாட்களும் தான் இந்த விரதம் வந்து முழுமையடையும். இந்த நாள்ல முடிஞ்சவங்க கண்டிப்பா கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முடியாதவங்க கவலைப்பட வேண்டாம். நம்முடைய வீட்டிலேயே இருந்து நமக்கு நம்முடைய ஹரி ஹரி ஹரின்னு அந்த ஹரிநாமத்தை ஜபிச்சுக்கிட்டே நம்முடைய வினைகள் எல்லாம் கழிக்கக்கூடிய அந்த திருநாமத்தை ஜபிச்சுக்கிட்டே இந்த வருஷம் நல்லபடியா வைகுந்த ஏகாதசியை நாம கொண்டாடலாம். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் பெருமாளுடைய அருள் கிடைக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எண்டில் இருக்கிறோம். இந்த நாளில் வைகுந்த ஏகாதசி, வைகுந்தனுடைய சொர்க்கவாசல், பரந்தாமனுடைய சொர்க்கவாசல் திறக்கப்படுது. இந்த நாளை ரொம்பவே சிறப்பாக கொண்டாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் கடைசியில் இந்த விரதம் வந்து நம்ம முடிக்கிறோம். ஆக இந்த விரதம் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய உறவினருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வேதவள்ளி. நன்றி, வணக்கம்.